ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அஞ்சு பாட்டும் நான் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கினேன். செடி வளர்க்கலாம், மணி பிளான்ட் வீட்டுக்குள்ளாடியே வச்சு வளர்க்கலாம், ஜன்னலை தொங்க போட்டால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் நான் வாங்கி தண்ணி ஊற்றி மணி பிளான்ட்டையும் வச்சு வீட்டில் ஜன்னலில் தொங்க போட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறமா தான் வீட்டில் வந்தவங்க சொன்னாங்க, வீட்டுக்குள்ளாடி செடி வள செடியெல்லாம் இப்படி வளர்க்குறது வந்து சில பேருக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நானும் என்ன பண்ணேன், நமக்கு இது வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு செடியெல்லாம் எடுத்து வெளியில் கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போ இந்த அஞ்சு பாட்டுமே சும்மா இருக்குது. இதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசித்து இதில் நம்ம வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒரு இதில் வந்து கத்திரிக்கோலை போட்டேன். இந்த கத்திரிக்கோல் வந்து மீன் கட் பண்ணுறதுக்கு, அப்புறம் வேறு ஏதாவது பேப்பர் கட் பண்ணுறதுக்கு, கவர் கட் பண்ணுறது அதுக்கு யூஸ் பண்ணுறது. இன்னொன்றில் வந்து முட்டை அடிக்கிறது, மாவு அடிக்கிறது, அதுக்கப்புறம் இடுக்கி இதை போட்டேன். இன்னொன்றில் கத்தி. இந்த மாதிரி நான் அஞ்சையும் அஞ்சு இதுக்கு யூஸ் பண்ணிட்டேன். ஒன்றில் வந்து லைட்டர், அப்புறம் காய்கறி தோல் சீவுறது, அப்புறம் லெமன் புளியறது, இதெல்லாமே போட்டேன். நாலு கிச்சனில் யூஸ் பண்ணிவிட்டு இன்னொன்று இருந்தது. அதை என்ன பண்ணேன்னா தேங்காய் எண்ணெய் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம ஜன்னலில் வைக்கும்போது ஏதாவது கைப்பட்டு கீழே விழுந்துச்சுன்னா மூடி உடஞ்சி போயிடுது. இந்த மாதிரி போட்டு வச்சோன்னா நல்லாயிருக்கு. அப்படியே ஜன்னலில் தொங்கிட்டு இருக்கனால உடைய மாட்டேங்குது. மூடி பார்த்திங்களா அழகாக இருக்குது. இல்லாட்டி எனக்கு வாங்கி கொஞ்ச நாளே மூடி உடஞ்சிரும். இப்போ அஞ்சு இதையும் நம்ம வந்து கிச்சனுக்கும் யூஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஜன்னலில் தான் நான் தொங்க போட போகிறேன். இந்த மாதிரி கம்பியில் தொங்க போட்டோன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். நம்ம கிச்சன்லேயும் நிறைய இடம் அடைக்காது. இல்லாட்டி இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஏதாவது வச்சு அதில் இப்போ வைக்கணும், அதுக்கு இடம் அடைக்கும். கிச்சனில் வந்து இடம் இல்லாதப்போ கொஞ்சமாக சின்னதாக கிச்சன் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஜன்னலும் பார்க்குறதுக்கு இப்போ அழகாக இருக்குது. பாருங்கள், இதை மாட்டி காட்டுறேன். இந்த மாதிரி மாட்டிக்கலாம். கீழே வந்து அடிக்கடி எடுக்கிற பொருளெல்லாம் வச்சுருக்கிறேன். கத்தியெல்லாம் நம்ம அடிக்கடி எடுப்போம்ல, அதனால தான் கீழே வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் என்ன கிச்சனில் வந்து இந்த பாட்டை வந்து செட் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கும் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி கிச்சனில் வந்து நிறைய இடம் அடைக்காமல் இருக்க இந்த மாதிரி பண்ணுங்கள். எனக்கு பார்க்கவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.